ஓம் ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. பெருமாள் திருமொழி தனியன்கள் தனியன்கள். இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னம் சிலை சேர் நுதலியர் வேல் சேரலல் கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு ஆரம் கிடப்பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொள்ளி காவலன் வில்லவர் கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. பெருமாள் திருமொழி தனியன்கள் முற்றிற்று. குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிப்பாடம் அணிப்படம் ஆயிரங்களார்ந்த அரவசரப்பெருஞ்சோதி அரந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரை கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என்கண் இணைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே. வாயோர் ஈர் ஐஞூறு துதங்கள் ஆர்த்த வளை உடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலரச் சென்னி விதானமே போல் மான்மேளும் மிகழெங்கும் பரந்த தன்கீழ் காயம்பு மலர் பிறங்கள் அன்னமாலை கடி அரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று என் வாயாறு என்று கொலோ வாழ்த்தும் நாளே. எம்மார்பின் எம்மாண்பின் அயன் நான்கு நாவினாலும் எடுத்தேத்தி ஈரிரண்டு முகம் கொண்டு எம்மாடும் எழில் கணக்கண்கள் எட்டினோடும் தொழுதேத்தி இனிதிரைஞ்ச நின்ற செம்பொன் அம்மான் தம்மலர் கலர் கவள கொப்போல் தோன்ற அணி அரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன்னடி இடைக்கீழ் அலர்கள் இட்டு அடி அங்கடியவரோடென்று கொலோ அணுகும் நாளே. மாவினை வாய் பிளந்து கந்த மாலை வேளை வண்ணனை என் கண்ணனை வன்குன்றம் சார்ந்த ஆவினை அன்றுய்ய கொண்ட அயர் ஏற்றை அவர்கள் தன் தலைவனை அந்தமிழின் இன்னப்பாவினை அவ்வடி மொழியை பற்றற்றார்கள் பயில் அரங்கத்தரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நாவுற வழுத்தி எந்தன் கைகள் கொய்மலர் தோய் என்று கொலோ கூப்பும் நாளே. இணையில்லா இன்னிசையாள் கெடுமே என்ப துன்புருவும் நாரதனும் இறைஞ்சியேத்த துணையில்லா தொன்மறை நூல் தோத்திரத்தால் தொன்மலர்கண் அயன் வணங்கி ஓவா ஏத்த ஓவாதேத்த மணிமாட மாளிகைகள் மல்கு செல்வ மதில் அரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் மணிவண்ணன் அம்மானை கண்டு கொண்டு என் மலர் சென்னி என்று கொலோ வணங்கும் நாளே. அளிமலர் மேலயன் அரண் இந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுவும் அறம்பயரும் மற்றும் தெளிமதி சேர் முனிவர்கள் தம் குழுவும் உந்தி திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும் களிமலர் சேர் பொழில் அரங்கத் துரகம் ஏறி கண்வளரும் கடல் மன்னர் கமல கண்ணும் ஒளிமதி சேர் திருமுழ முகவும் கண்டு கொண்டு என் உள்ளம் மிக என்று கொலோ உருகும் நாளே. மரம் திகழும் மனம் ஒழித்து வஞ்சமாற்றி ஐம்புலன்கள் அடக்கி இடர் பாரந்துன்பம் துறந்து இரு முப்பொழுதேத்தி எல்லை இல்லா தொன்னெறிக்கண் நிலை நின்ற தொண்டரான அறம் திகழும் மனத்தவர் தம் கதியை பொன்னி அணி அரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் நிறம் திகழும் மாயோனை கண்டென் கண்கள் நீர்மல்க என்று கொலோ நிற்கும் நாளே. கோளார்ந்த நெடும் சார்ங்கம் கூண சங்கம் குழையாழி கொழுத்தொண்டு கொற்ற போழ்வாள் காலார்த்த கதிர்கருடன் என்னும் வென்றிக்கடும் பறவை இவை அனைத்தும் புறம் சூழ் காப்ப சேல் ஆர்ந்த நெடுங்கழனி சோலை சூழ்ந்த திருவரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் மாலோனை கண்டின்ப கடவி எய்தி வல்வினையேன் என்று குலோ பாடும் நாளே. தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராத மனக்களி போடெழுத கண்ணீர் வளை சோர நினைந்துருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் போராளி அம்மானே கண்டுதுல்லி பூதலத்தில் என்று கொலோ புரளும் நாளே. வன்பெரு வானகம் உய்ய அமரர் உய்ய உன் மண் உய்ய மண் உலகில் மனிதர் உய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றிலா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ.